அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் எல்லாம் பேசிட்டாங்க. யோகா பற்றி பேசினா என்னத்தையா கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு காலையிலே உட்கார வச்சுட்டு நம்மளை இல்லாத இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேடா, என்னடா செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு சிந்தனையில் எங்களை மனசில் வஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்க அனைவருக்கும் எனது ஏன்னா நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா வஞ்சதுக்கு இல்லை, இது உங்களுக்காக ஏற்கனவே வந்து நம்ம நிறுவனர் சொன்ன மாதிரி இது பெண்களுக்காக தான் இந்த காலையில் ஓப்பன் பண்ணுது, சரிங்களா? நான் எப்பவுமே வந்து அவங்க சொன்னது வந்து ஈவினிங் தான் வைக்கணும் அப்படின்னாரு. அதே போல் ஃபுட்டோடு தான் ஏற்பாடு பண்ணணும்னு நாங்கள் சொன்னது. சில பொருளாதார சூழ்நிலையினால அது தவிர்க்கப்பட்டு காலையில் வச்சு காலையிலே முடிக்கலாம், மதியத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துடலாம் அப்படின்காக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காகவே காலையில் வச்சது, வேறு யாருக்கும் கிடையாது. பெண்களுக்கு மட்டும்தான் இது ஆரம்பிச்சது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வருங்காலங்களில் ஒன்று சொல்லணும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா ஈவினிங் வைக்கணும்னாலும் ஈவினிங் வச்சுக்கலாம். அது குரூப்பில் கூட நீங்கள் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னுக்காக தான் நாங்கள் மீட்டிங் போடுறோம். அந்த பிரயோஜனத்தை நீங்கள் பிரயோஜனமாக யூஸ் பண்ணுறீங்களா தான் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். முத பேசுனது தான் இப்பயும் நாங்கள் பேசியிருக்கோம், ரைட்டா? அது ரைட்டு. அடுத்த விஷயங்களுக்கு நம்ம வருவோம். எல்லா பேரும் எனக்கு என்ன செய்யுது, எனக்கு என்ன செய்யுது, எனக்கு என்ன செய்யுது அப்படின்னு தான் மாமதுரையை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், மாமதுரைக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு தான். இது நம்முடைய மாமதுரையுடைய கொள்கை கோட்பாடு என்னன்று சில பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதான்றது தெரியல. இருந்தாலும் நிறுவனர் ஏற்கனவே சொன்னபடி நானும் திருப்பி சொல்கிறேன், மாமதுரை அமைப்பு நம்ம 6 மாவட்டத்தை சுற்றுலாத்தலமாக மாற்றுவது தான் முதல் அஜெண்டா. இந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்கு மாமதுரை அமைப்பு என்ன செஞ்சிருக்கு? நமக்கு நாமே ஒரு கேள்வியை உருவாக்கிக்கணும், சரியா? எல்லா பேருமே அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறீங்க, அது தவறு இல்லை, அது சரிதான். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் மாமதுரை இயக்கம் நல்லா இருக்கும், மாமதுரை நல்லா இருந்தால் தான் உலகம் நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் மாமதுரைக்காக என்ன செஞ்சுருக்கீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. அது ஒரு சின்ன கேள்வியாகவே வைக்கிறேன் நான். உங்கள் மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் வந்து இதுக்கணும் சம்பாதிக்கணும், அது தவறு இல்லை. சரி, ரைட்டு, எல்லாமே நீங்கள் புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்த இதுக்கு நான் மேட்ருக்கு வர்றேன். வருகின்ற 22ஆம் தேதி ஜப்பான் முதலீட்டாளர்களுடைய மாநாடு நடத்தப்பட இருக்கின்றது. இதே ஹோட்டல் தமிழ்நாட்டில் சனிக்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. இந்த மீட்டிங்கோட நோக்கம் சில பேர்த்துக்கு புரியுது புரியலை அப்படின்றது ஒரு எண்ணங்கள் இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்காகத்தான் நான் ஒரு கால் மணி நேரம் டைம் வாங்கியிருக்கேன். தலைவராக இருந்து நானே ஒரு டைம் வாங்கியிருக்கேன்னா பாருங்கள். எதுக்காக இந்த இது முதலீட்டுன்னா, ஜப்பான்ல இருந்து ஒரு 50 தொழிலதிபர்களை நாங்கள் மீட் பண்ணி ஒரு செட் பண்ணி வச்சுருக்கோம். அவங்க முதலீடு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இங்கே தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக இந்தியா கொண்டு வரணுன்றாங்க. அது குறிப்பாக நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மாமதுரையருக்கு அந்த இதை பண்டை பூரா கொண்டு வரணும் அப்படின்றத ஒரு முடிவு வச்சு திட்டம் விட்டு ரொம்ப நாளாக ஒரு பயணித்து இதை பூரா நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம். இது எப்படி சாத்தியக்கூறு ஆகுமா அப்படின்னா அது நீங்கள் இது பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. ஏற்கனவே மகேந்திரவேல் அண்ணனும் மற்றவங்க சொன்ன மாதிரி தூண்டில போட்டோன்னா தான் நம்ம மீன் சிக்கும், மீன் சிக்கினா தான் நம்ம பொரிச்சு சாப்பிட முடியும். முதல் தூண்டில போடுவோம், தூண்டிலுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், சரிங்களா? அது வருஷத்துக்கு 1% தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்படி இது சாத்தியக்கூறு ஆகுமா அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வி. ஏன்னா பண்டு ஏற்கனவே கலெக்ட் பண்ணுவாங்கல்ல, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது பேர் துவாக்கூர் கம்பெனின்னு அது, ஆமாம், அந்த மாதிரி என்னமோ சொல்லிட்டு எல்லாத்தையும் ரூபாயை கலெக்ட் பண்ணிட்டு ஓடி போயிட போகிறாங்களேன்னு ஒரு திங்கிங் இருக்கும், சரியா? எல்லாத்துக்கும் அதே போல் இது இருக்குமா அப்படின்றத ஒரு கேள்வி. நான் ஒன்று சொல்லேன், ஜப்பானை பொறுத்தளவு மட்டும் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இப்போ நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறோம் பேங்க்கில், ஒரு பணத்தை டெபாசிட் பண்ணும்போது அதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம வாங்குகிறோம். மினிமம் 6% மூத்த உறுப்பினர் வரைக்கும் 8% வரைக்கும் நம்ம வாங்குவோம். ஆனால் ஜப்பானில் அப்படி கிடையாது. நீங்கள் அவங்க டெபாசிட் பண்ணுறாத இருந்தால் அதுக்குரிய வட்டியை இன்ட்ரெஸ்ட்டை பாதுகாப்புறதுக்கு ஜப்பானியர் யார் டெபாசிட் பண்ணுறாங்களோ அவங்க கொடுக்கணும். 50 கோடி ரூபாய் நம்ம வந்து சின்ன பேர் தானே, 10 லட்சம் 15 லட்சத்துலேருந்து தானே ஆரம்பிக்கிறோம், இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது போது தான் சென்னையில் இருக்க ஒரு இன்வெஸ்டர்கிட்ட தனியாக ஒரு 2 மணி நேரம் நானே அவங்கள கூப்பிட்டு பேசி அவர் வந்து 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். சரி, இந்த 100 கோடி ரூபாயும் என் மாமதுரை மக்களுக்காக கொண்டு வரணும்னு ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவரிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். ஒரு நாள் முழுவதும் அவர்கிட்ட ஹோட்டலில் உட்கார்ந்து திரு வர்மா அவர்களிடம் அவரிடம் பேசி, அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஒரு 2 பேர்த்துக்கு நம்ம கொடுத்துட்டு நறுக்குன்னு உட்காந்துட்டு வேலையை முடிக்கலாம்னு நினைக்கிறாரு. நான் என்ன சொன்னேன்னா, சின்ன சின்ன இறக்குக்கு 1 கோடி ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா 10 குடும்பம் வாழும், 10 குடும்பம் வாங்கணும்னா 10 ஊர் வாழும், 10 ஊர் வாழுன்னா ஒரு மாவட்டமே வாழும் என்று சொல்லி அவரை கொண்டு வருவதற்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கோம். என்ன இப்போ புதுசாக வந்து நம்ம பேரை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். இல்லை 24 வராங்களோ இல்லையோ, இப்போ அவங்க நான் எப்படி இது பண்ணணும்னு சொல்கிறோம். இதுக்காகவே எல்லாம் பேசி ஈஸி முடிச்சுட்டு சரி பேசுனதோட விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு 1 to 1 meeting வச்சு அவரை கூட்டிகிட்டு வந்து, அவர் இல்லைங்க எனக்குன்னா டைம் கிடையாது அப்படின்னு சொன்னார்.
இல்லை சார், எனக்காக நான் மதுரை மக்களில் இங்கேருந்து 10 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவங்ககிட்ட நீங்கள் 1 to 1 meeting வைங்க, என் பேச்சை நம்பி வந்திருக்காங்க, நான் சொன்ன அடுத்த சண்டே டிக்கெட் போட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த பெனிஃபிட் போய் சேரனுக்காக தான் இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து ஹோட்டலில் உட்காந்து அவ்வளோ தூரம் ஆக்டிவ் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சிஎம்மோட மீட்டிங்கை ரத்து பண்ணிட்டு நம்மகிட்ட வந்து உட்கார்ந்தார். அதை வந்து முக்கியமாக முதல்வரிடம் 3 மணிக்கு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருந்தது. அந்த அப்பாயின்மெண்ட்டை ரத்து பண்ணிட்டு மறுநாள் அவர் பிஏட்ட கேட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கியிருக்காரு. அவங்களும் சரின்னு சொன்னதுனால அதுவும் சரியில்லை. அதை பாருங்கள், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சென்றதுனால தான் அந்த மீட்டிங்கையும் கேன்சல் பண்ணி நம்மகிட்ட வர முடிஞ்சிச்சு. புரியுங்களா? ஒரே கண்ணோட்டத்தில் இருக்கிறனால அவரை உட்கார வச்சு 1 to 1 meeting நடத்தினோம். அந்த மீட்டிங்கில் 4 பேர் முக்கியமான நம்ம தேவையான நம்ம மாமதுரை அமைப்போடைய உறுப்பினர்களுக்கு அந்த பயன் போய் அடைஞ்சிருக்குது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரைவில் அதற்கான ஒப்பந்தம் போடப்பட இருக்கின்றது. வந்தோடனே அது 1 to 1 meeting வச்சுட்டு இறுதி முடிவு டிபிஆர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க வச்சுருவோம். சரி, ரைட்டு. இது எப்படி நம்மளுக்கு கிடைக்க போகுது 50 கோடிக்கு உள்ளது இருக்குன்னா அப்படின்னா ஒரே சிம்பிள் தான். நீங்கள் ஒரு பெரிய ஆர்டர் வாங்கியிருப்பீங்க, அந்த ஆர்டருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் இருப்பீங்க, ரைட்டா? அதை வந்து நம்ம மிச்சம் போனால் நம்ம பேங்க்கில் போய் தான் லோன் கேட்க, பேங்க்கில் போனால் எப்படி அலைவோம் என்ன வரும் நம்மளுக்கே தெரியும். உங்கள் ப்ராஜெக்ட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா, இப்போ என் கம்பெனிக்கு நான் சரோஜினுக்கு ஒரு ஆர்டரை கொடுக்குறேன், அவங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கொடுக்குறேன். ஆனால் அவங்களுடைய கெப்பாசிட்டி 1 கோடி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க, ரைட்டா? அப்போ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், பணம் தேடுவீங்க. சரி, அது பண்ணனால நான் பொருட்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும், அதுக்கு ரூபா வேணும். நான் வந்து உங்களுக்கு ஒரு மாதம் கடனில் உங்களால் கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, என்கிட்ட பணம் இல்லை எனக்கு வேண்டாமுங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ ஆர்டர் போயிடும், நம்ம உழைப்பு வேஸ்ட்டாகி போயிடும். இதற்காகவே இப்போ நான் பர்ச்சேசிங் ஆர்டரு நான் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நீங்களும் இன்வெஸ்டாரும் எப்படி பேசிக்கிறீங்களோ அப்படி பேசிக்கிற வேண்டியதுதான். இதுக்கு கமிஷன் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் முக்கியம். சரியா? அவங்களுக்கு கமிஷன் கொடுக்கணுமே, அவங்களுக்கு இது பண்ணணுமே அப்படின்னு தேவையில்லை. 1 to 1 நீங்களும் இப்போ முத்து இன்வெஸ்டர் பண்ணுறாரா அப்படின்னா சரோஜினியும் முத்து நேருக்கு நேராக பேசிட்டு, திருமுறை எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு, 1 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு, நீங்கள் 1 கோடி ரூபாய் எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதுக்கு எத்தனை நாள் டைம் வேணும் என்ன வரும்னு ஏன்டா அசூரன்ஸ் அவர் கேட்பார். நான் அசூரன்ஸ் கொடுத்த பிறகு அவர் உங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுவார்.
அதை வச்சு நீங்கள் எங்களுக்கு பொருள் கிடைச்ச உடனே நான் சொன்ன மாதிரி அவருக்கு பேமெண்ட் கொடுத்துருவேன். அவருக்கு பேமெண்ட் போன பிறகு நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவு பேசியிருக்கீங்களோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசியிருப்பீங்களா, இத்தனை பெர்சன்டேஜ் தர்றேன், இல்லாட்டி நான் 1 கிலோ தர்றேன், இல்லை 2 கிலோ 2 ரூபா தர்றேன் அப்படின்றத பேசியிருப்பீங்க பார்த்தீங்களா? அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் அவர் எடுத்துட்டு மிச்ச ரூபாயை உங்களுக்கு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பார். ஏற்கனவே அவர்கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதுலேருந்து ஒரு 80% கொடுத்துருவார். 20% எத்தனை பெர்சன்ட் லாபம்னு சொல்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டு தான் கொடுப்பார். எல்லா ரூபாயும் கொடுத்துட மாட்டார். ஸோ 1 கோடி ரூபா ஆர்டருக்கு நீங்கள் 1.5 கோடி ரூபா கேட்டு வாங்கலாம்னா அது முடியாது. பர்ச்சேசிங் ஆர்டரில் எவ்வளோ லாபம் வருது என்ன வரும்னு நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி முடிச்சோடனே அந்த லாபத்தின் அடிப்படையில் அத்தனை பெர்சன்ட் நிப்பாட்டிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ள காசை மட்டும் உங்கள்கிட்ட கொடுப்பாரு. மீதி இருக்குது அவங்க எல்லா பணமும் அவருக்கு போன பிறகு பில் செட்டில் ஆன பிறகு அவங்க பணத்தை நீங்கள் கொடுத்த பணத்தை அவங்க எடுத்துட்டு மிச்சம் இருக்க லாப பணத்தை உங்களுக்கு அனுப்புவார். சரிங்களா? புரிஞ்சிச்சுல உங்களுக்கு? இது வந்து 10 லட்ச ரூபாயில இருந்து 10 கோடி ரூபா இருந்தாலும் சரி, 100 கோடி ரூபா இருந்தாலும் சரி, இது பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதற்கு நுழைவு கட்டணம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பாலமாக இருக்கத்தான் உரிமைகளை பாரமாக இருக்கிறதுக்கு நாங்கள் விருப்பம் இல்லை. அந்த பால இணைப்புக்கான தேவை சிமெண்ட்டு, செங்கல், கம்பி வேணும் போல, அதே போல் அந்த இடத்துக்கான வாடகைகள், அவங்கள கொண்டு வரணும், போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த 1000 ரூபா நம்ம நியமிச்சிருக்கோம். யாருமே இது வரைக்கும் என்கிட்ட கேட்டவங்கள எல்லாம் 50 பேர்த்துக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 25 பேர் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. இந்த 25 பேர் மாமதுரை அமைப்பு வந்தால் எனக்கு மன திருப்தியாக இருக்கும். காரணம் என்னன்னா, நான் இதெல்லாம் உழைச்சதுக்கு காரணம் மாமதுரையோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் என்பதை தெரிஞ்சுக்கும், மற்ற யாருக்குமே கிடையாது. மாமதுரையோட உறுப்பினர்கள் இதில் பயன்பெறணுக்காக தான் இது இருக்கும். இன்னொரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன், இதில் மாமதுரை அமைப்பு இன்னைக்கு நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா முதல்ல வர்ற 15 பேர்த்துக்கு 250 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 750 ரூபாய்க்கு நான் ஃபைனல் பண்ணுறேன். ஆனால் இங்கே 1000 ரூபா பண்ணவங்க பூரா வைவாங்க, நீ அப்படிதானே? பார்த்தீங்களா, எல்லாம் வைவாங்க. அவங்க வஞ்சிட்டு போகிறாங்க. அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறேன் நான். அந்த பாவம் என்னை தானே சேரும்.
லேட்டாக வர்றவங்க முன்னாடி உட்காரணும்.
நிறைய துணைத் தலைவர் சொன்ன மாதிரி அதான் கரெக்டு. சரிங்களா? 750 ரூபா நீங்கள் பே பண்ணி 15 பேர்த்துக்கு மட்டும்தான், அதுவும் இன்னைக்கு பே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது பெனிஃபிட்டு சொல்கிறேன் நான். அதுக்கு மறு நாளைக்கு பண்ணுறதாக இருந்தால் 1000 ரூபா. அதில் இல்லை
ஏங்க, 1000 ரூபாய்.
இது எதுக்காக இந்த 750 ரூபானா, 750 ரூபா சாப்பாடுக்கே சரியாக போச்சு. ஒரு பிளேட்டு 750 ரூபா சாப்பாடு செலவு. அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட வாங்க போகிறோம். தங்குற செலவு, இந்த செலவு எல்லாமே வந்து அந்த 1000 ரூபா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்து நான் பேலன்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
1000 ரூபா கொடுக்குறவங்களையும் கூப்பிட்டு வந்துடுறேன்.
மிக்க மகிழ்ச்சி. சரிங்களா? இந்த காலம் பெரிய கால் கொடுக்குறாங்களோ, எத்தனை பேரோ
22ஆம் தேதி காலையில இருந்து மதிய உணவு வரைக்கும் முடியும்.
மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? தயவு செய்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வர வேண்டாம். உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக வரதா இருந்தால் வாங்க. உங்கள் தொழில் முன்னேற்றத்துக்கு வர வேண்டியிருந்தால் வாங்க, இல்லைன்னா வர வேண்டாம். தலைவர் சொல்லிட்டாரே வரணும் அப்படின்றதுனா வேண்டவே வேண்டாம். தலைவர் எதுக்காக உங்களுக்காக அன்பு கட்டளை எதுக்காக ஃபைட் பண்ணுறேன் அப்படின்னா, என்னை நம்பி வந்தவங்க எல்லா பேருமே நல்லா இருக்கணும், நல்லா வரணும், எப்படினாலும் உங்களை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு வந்துடணும்னு ஒரு நட்பு ஆசையில் தான் உங்களை நான் பிடிச்சிட்டே இழுத்துட்டு போகிறேன். நீங்கள் உதறி விட்டாலும் பரவாயில்லன்ட்டு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் நான். கழுத்தவே வச்சுருக்கேன், கழுத்தை நெருக்கிற அளவுக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். பொழுதன்னைக்கு போஸ்டே அதுதான், அதிலே பாதி பேர் வெறுத்திருப்பாங்க. ஆமாம், இதெல்லாம் உங்களுக்காக தான், எனக்காக கிடையாது. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டுங்க. ரெண்டாவது விஷயம், டெக்னாலஜி. ஒரு மிஷின் தயார் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி இங்கே எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆமாம், அந்த டெக்னாலஜியும் உங்கள் கம்பெனிக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 22ஆம் தேதி, அந்த 22ஆம் தேதி அந்த டெக்னாலஜியும் பெற்றுக்கலாம். அதுக்கான மீட்டிங் தான் இது. தொழில்துறைக்கான டெக்னாலஜி, தொழில்துறைக்கான முதலீடு பெறுவதற்காக சிறப்பு அந்த ஒரு இது வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த வாய்ப்பினை, அரிய வாய்ப்பினை நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கடுத்து பிப்ரவரி மாதம் நல்ல ப்ராஜெக்டு, நல்ல இது விஷயங்களை வந்து நாங்கள் பிப்ரவரி மாதம் ஜப்பானுக்கு கூட்டிகிட்டு போய் நேரடியாகவே MOU sign பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகள் நடைபெறும்.
இப்ப வர்றது ஜப்பான் வர்றாங்களா, ஒன்லி ஆன்லைன்ல தான் வந்துருக்காங்க?
ஜப்பானில் வர்றவங்க ஆன்லைனில் தான் வருவாங்க. சரிங்களா? அந்த மினிமம் இது பண்ணுறவங்க நேரடியாக வருவாங்க. நான் சொன்னேன்ல, 10 லட்ச ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் பண்ணுறவங்க, 100 கோடி ரூபா வரைக்கும் பண்ணுறவங்க இல்லை, ஜப்பான்ல தமிழ்நாட்டுக்காரங்க.
அவங்களுக்கு 1% தானா?
ஜப்பானில் வாங்குறது மட்டும்தான் 1%. சரிங்களா? நம்மளுக்கு முதல் போட முடியாமல் இருப்போம் பார்த்தீங்களா? இப்போ என்னால் முதல் போட முடியாது. லாபத்தை எனக்கு லாபம் 20% இருக்குது, ஆனால் முதல் இல்லை. முதல் இருந்துச்சுன்னா நம்மளால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த லாபத்தில் வர்ற அந்த 10% 20% நீங்களும் முதல் போடுறவங்களும் நீங்கள் பேசிக்கிங்க. என்னுடைய லாபத்தில் உனக்கு 2% கொடுக்குறேன், 5% கொடுக்குறேன், இல்லை கிலோவுக்கு 1 ரூபா கொடுக்குறேன், எது பேசுகிறீங்களோ என்ன. ஆனால் ஆக வைக்கிற பொறுப்பு திருமுருகனுடைய பொறுப்பு.
சரியா? அது 1% இருந்தால் கூட ஆக வைக்க வேண்டிய பொறுப்பு நான் எடுத்து சொல்லி ஆக வைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. ஆனால் இப்போ நீங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதிக லாபம் பெறணும் வைக்கணும்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய ரொட்டேஷன் இருந்தாலே 2 தடவை அந்த வியாபாரத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே அடுத்து நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. அந்த கடைசியில் தோன்றுறாங்க பார்த்தீங்களா, கிணறு தோண்டிட்டு தண்ணி இல்லாமல் சொல்லும் போது ஒரு கல்லை மட்டும் தோண்டி எடுக்கும் போது பீச்சிக்கிட்டு வரும் பாருங்க, அந்த மாதிரி தான் இதுவும். சரிங்களா? அந்த கல்லை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை நான் சொல்லிட்டேன். எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது.